நில்லுமா. யாருமா நீ? இங்க பாருமா, நாங்க சொல்றத தெளிவா கேட்டுக்கங்க. காப்பு கட்டினதுக்கு அப்புறமா அசலூர்காரங்க யாரையுமே எங்க ஊருக்குள்ள அனுமதிக்கிறது கிடையாது. அதே மாதிரி காப்பு கட்டுறதுக்கு முன்னாடி ஊருக்குள்ள வந்தவங்க வேப்பல திருவிழா முடியிற வரைக்கும் ஊரை விட்டு வெளியில போக முடியாது. இதான் எங்க ஊரோட சட்டம். அப்படி இருக்கிறப்ப உங்களை மட்டும் நான் எப்படி ஊருக்குள்ள அனுப்ப முடியும்? அதனால நீங்க வந்த வழியே திரும்பி போங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஆம், இவங்களை எங்கேயோ பார்த்திருக்கனே.
இவள நான் ஏற்கனவே பார்த்திருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல.
ஒருவேளை இது அவங்களா இருக்குமோ? ஒரே குழப்பமா இருக்கே.
ஒருவேளை இது அவங்களா இருக்குமோ?
கண்டிப்பா அவங்கள தான் இருக்கும். ஆம், நீங்க லாயர் கற்பகாம்பாள்ல?
லாயர் கற்பகாம்பாளா? அது யாரு? நீங்க யாரையோ நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் லாயரும் இல்ல, கற்பகாம்பாளும் இல்ல.
பார்க்க கற்பகாம்பாள் மாதிரியே இருக்காங்க, ஆனா இல்லைன்னு சொல்றாங்களே. இதை என்னால நம்ப முடியல. யார் மணி, எதுக்கு இங்க வந்திருக்க?
நான் இப்ப இந்த ஊருக்குள்ள போகணும். நீங்களாவது இந்த ஆளுகிட்ட எடுத்து சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாதுமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றேன்ல.
கொம்பா, அமைதியாரு. அவங்க யாரு என்னன்னு நான் பேசிக்கிறேன். இத பாருமா, ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது. அவங்க காப்பு கட்டினதுக்கு அப்புறம் வெளியூர்காரங்க யாரையும் இந்த ஊருக்குள்ள சேர்க்க மாட்டாங்க. அதனால வெளியூர்ல இருக்கிறவங்க யாரும் இந்த ஊருக்குள்ள வரக்கூடாது. இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்களும் வெளியே போகவும் கூடாது. அதுதான் இந்த ஊரோட வழக்கம்.
இந்த ஊர்ல இருக்கிற அம்மனுக்கு தோஷம் இருக்கு. அதனால புது ஆளுங்க யாரையும் உள்ள விட முடியாது. அதையும் மீறி யாராவது உள்ள வந்தா அது தெய்வ குத்தம் ஆயிடும்.
என்னது, நான் புது ஆளா? நானும் இந்த ஊர்க்காரி தாங்க.
என்னது இந்த ஊரா? இதுக்கு முன்னாடி நான் இந்த பொண்ணை பார்த்ததே இல்லையே. இந்த ஊருன்னு சொல்லுது. என்னப்பா இது? நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நீ யாரையா பார்த்துருக்கியா அந்த பொண்ணை?
என்ன தர்மகர்த்தா இந்த பொண்ணு எந்த ஊருன்னு சொல்லுது?
ஐயா,
ஆனா இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை இந்த ஊருக்குள்ள வச்சு நான் பார்த்த மாதிரி ஞாபகமே இல்ல.
நீங்க சொல்றது சரிதாங்கய்யா. இதுக்கு முன்ன நானும் இந்த பொண்ணை இந்த ஊர்ல பார்த்தது இல்லையா.
நீங்க என்ன பார்த்திருக்கணுங்கிற அவசியம் இல்ல. ஆனா நான் இந்த ஊருக்குள்ள இப்ப வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஏமா, நீ எதுக்காகமா இப்ப எங்க ஊருக்குள்ள வரணும்?
என்ன
ஏமா அழுகுற? ஐயா.